புதுச்சேரி ஒலிம்பிக் அசோசியேஷன் சார்பில் சர்வதேச ஒலிம்பிக் தின விழா மற்றும் பாரிஸ் நகரில் நடைபெறவுள்ள ஒலிம்பிக் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு போட்டியில் பங்கு பெறவுள்ள இந்திய வீரர்களுக்கு ஊக்கமளிக்கும் வகையில் சியர் ஃபார் இந்தியா என்ற நிகழ்ச்சி லாஸ்பேட்டை உள் விளையாட்டு அரங்கில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் முதலமைச்சர் ரங்கசாமி, சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், அமைச்சர் தேனி ஜெயக்குமார் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு ஒலிம்பிக் சங்க கொடியேற்றி வைத்து தேசிய அளவில் நடைபெற்ற போட்டிகளில் வெற்றி பெற்ற விளையாட்டு வீரர்களுக்கு சான்றிதழ்களை வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் ஒலிம்பிக் சங்க பொதுச் செயலாளர் தனசேகர் உள்ளிட்ட நிர்வாகிகள், விளையாட்டு வீரர்கள் கலந்து கொண்டனர்.
பெற்றிருக்கின்றார் முதல் முறையாக. இதையடுத்து taekwondo bronze medal junior Salem Sanjeevi, bronze medal Tamil Nadu.
உங்களுக்கு இதே மாதிரி இன்ஃபர்மேட்டிவான கண்டென்ட் வேணும் அப்படின்னா நம்ம நேயம் டிஜிட்டல் யூடியூப்பை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே.